போராட்டம் என்ற பேர்.
ஏங்க பிய்ய கரைச்சி வீட்டுக்குள்ளே ஊற்றுறான், பின்பக்க கதவை உடைச்சிருக்கிறாங்க. அதை அதை விட இன்னொன்று இருக்குங்க, சமைச்சு சாப்பிட்ற பாத்திரங்களில் மலத்தை கரைச்சி ஊற்றிருக்கிறானுங்க. இதை விட வேற என்ன கொடுமை? வேங்க வேலுக்கு இதுக்கு என்ன வேறுபாடு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். வேங்க வேலில் மலம் தண்ணியை குடித்தான், சவுக்கு சங்கர் வீட்டில் இன்றைக்கி மலத்தை வேக வச்சு குடிக்க போகிறான். இது என்ன நிலைப்பாடு? இது என்ன புத்தி? இது லைவ்ல சவுக்கு சங்கர் தோழர் வந்து பேசுகிறார். எவ்வளவு அநாகரிகமான வார்த்தைகள், எவ்வளவு கொலை மிரட்டல்கள். நான் கேட்குறேன், இதுவரை அரசு அவர்களை கைது செய்திருக்கிறதா? நான் என்ன கேட்குறேன்னா, செல்வ பெருந்தகை ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சந்தேகம் இருப்பது இருக்கிறது என்று வெளிப்படையாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ் மாநில பிரிவு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கா இல்லையா? இதுவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார் அருண்? எத்தனை பேரை விசாரிச்சிங்கல்ல? இருபத்தி ஆறு குற்றவாளிகள் கைது செய்து சிறையில் இருக்காங்கல்ல, ஏன் இவரை கூப்பிட்டு விசாரிக்கல? ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் ஸ்ரீமதியை நீங்கள் கொச்சைப்படுத்தினீர்கள். காதலித்தால் எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்தது. நான் கேட்டேன், சவுசங்கரை பார்த்து கேட்டேன், எப்படி இப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்களே, ஸ்ரீமதியினுடைய தாயார் செல்விக்கு எவ்வளவு மனவேதனை இருந்திருக்கும்? இன்றைக்கி உங்கள் தாய்க்கு மனவேதனை இருக்குல்ல? சுவிக்கி பணியம் போட்டுக்கிட்டு போய் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டியதை போல துப்புரவு தொழிலாளர்களுடைய மாற்று உடையை மாற்றிக்கொண்டு இன்னைக்கு நேற்று சவுக்கு சங்கரை வெட்டியிருந்தால் நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? தெருநாய் வளர்க்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. தெருவில் திரியிற நாயெல்லாம் பிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்கிறான். இப்போவும் தெருநாய்கள் எப்படி பெருகிக்கிட்டே இருக்குது? அதுகள் பேகிற மலத்தை கூட அள்ளுகிற சூழல் தான் இன்றைக்கு துப்புரவு தொழிலாளர்களுக்கு இருக்குது. இதை யாராவது பேசுகிறாங்களா?
ஆமாம்,
நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். விஸ்பர் வீதியில் வந்து கிடக்கிறது. மனிதநேயம் உள்ளவர்கள் யாராவது அந்த காரியத்தை செய்வார்களா? அதையும் துப்புரவு பணியாளர்கள் கையிலே எடுத்து தான் அள்ளுகிறார்கள். மனித மலத்தை மனிதனே அள்ளுவது குற்றம் என்றால் விஸ்பரை எடுப்பது குற்றம் இல்லையா?
அதுவும் மனித கழிவு தான், தொற்று ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது.
அது மனிதனை மனிதனாக கூட மதிக்காமல் இருக்கிற ஒரு துறை எதுன்னா அந்த துப்புரவு தொழிலாளர் துறை தான். யாருமே மதிக்க மாட்டாங்க. என்ன ஒழுங்கா கூட்டு அப்படின்ட்டு போவான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டில் நேற்று, அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் என்ற பெயரில் குண்டர்கள் நுழைந்து மலம்லாம் வீட்டில் வீசி எறிஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இது. ஆனால் துப்புரவு தொழிலாளர்களை பற்றி ஒரு இழிவாக பேசிட்டார், குடிச்சிட்டு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன், குடிச்சிட்டு படுனா ஏமா அவன் இருக்க மாட்டான் அப்படின்னு ஒரு பேசினா அந்த ஒரு லைனை எடுத்துக்கிட்டு எங்களை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம். இது அப்பட்டமான ஒரு ஒரு பழிவாங்கும் தனம். இது யாரோ இயக்குறாங்க அவங்கள அப்படின்றது தான் தெள்ளந்தெளிவாக தெரியுது. ஏன்னா அவங்க நடந்துக்கிட்ட விதம் அந்த மாதிரி. ஒரு போராட்டம்னா பதாகைகள் ஏந்தி எங்கேயோ ஒரு அனுமதி பெற்றோ இல்லைனா ஒரு வீ வீட்டண்டை கூட முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தலாம். ஆனால் அங்கே அத்துமீறல் நடந்து வயதான ஒரு தாயார் அவங்க முன்னாடி அசிங்க அசிங்கமாக பேசுகிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதற்கு காரணம் நம்ம அங்கே நடந்த சம்பவத்தை பற்றி நம்ம எல்லாருமே அந்த காட்சிகளை பார்த்தோம். இதற்கு காரணம் வந்து செல்வ பெருந்தகை அவர்களை பற்றி நான் தொடர்ச்சியாக பேசினது தான். அதாவது அந்த அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாகனத்தில் நடந்த ஊழலை தாண்டி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு, அதுக்கு ஆதாரங்கள் வெளியிட்டு பேசினது தான் காரணம்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது பொத்தம் பொதுவாக சொல்லப்படுது, பிஎஸ்பி தரப்புலேயும் இப்படி சொல்கிறாங்க. செல்வ பெருந்தகையுடைய பங்கீடு இதில் இருக்குது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையில். இது இவர் இப்படி பேசுறதுக்கு ஆதாரம் வேணும் இல்லையா? எந்த அளவுக்கு இது உண்மைன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
சவுக்கு சங்கர் அவர்கள் மீது நமக்கு விமர்சனம் உண்டு. கள்ளக்குறிச்சி கனியாமூர் ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் எடுத்த நிலைப்பாடு மிக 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 மோசமானது, படுமோசமானது. கைகுலுக்கிய நண்பர் தான். துப்புரவு தொழிலாளர்களுடைய வாழ்வியல் மிக கடினமானது. ஒவ்வொரு தெருவையும் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாலு தெருவுக்கு ஒரு ஆளை போட்டிருக்காங்க. நானும் அந்த குற்றச்சாட்டை வச்சுருக்கிறேன் தொடர்ச்சியாக. இப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த நாலு தெருவை ஒரு பெண் கூட்டி அள்ளணும், பண்ணணும், செய்யணும். எவ்வளவோ கழிவுகள். இன்றைக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், விஸ்பர் வீதியில் வந்து கிடக்கிறது. மனிதநேயம் உள்ளவர்கள் யாராவது அந்த காரியத்தை செய்வார்களா? அதையும் துப்புரவு பணியாளர்கள் கையிலே எடுத்து தான் அள்ளுகிறார்கள். மனித மலத்தை மனிதனே அள்ளுவது குற்றம் என்றால் விஸ்பரை எடுப்பது குற்றம் இல்லையா?
அதுவும் மனித கழிவு தான், தொற்று ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது.
மரியாதைக்குரிய தோழர் சவுக்கு சங்கர் என்ன சொன்னார்னா, துப்புரவு பணியாளர்களில் பணி செய்யக்கூடிய பெண்களில் சில பேர் மேல் அதிகாரிகளுக்குடைய இச்சைகளுக்கு உடன்பட வேண்டிய சூழல் இருக்கிறது என்று பதிவிலை பதிவிடுகிறார்.
ஓகே, அந்த மாதிரி பதிவிட்டிருக்காரா?
இருக்கிறது. அப்படி ஒரு பதிவை அவர் வெளியிட்டிருக்க கூடாது. அப்படியே நடந்திருந்தால் அது ஆதாரத்தை நீங்கள் கேட்பது போல ஆதாரத்தை வெளியிட வேண்டும். இது துப்புரவு பணியாளர்களுக்குள்ள ஒரு கோபம் இருந்தது. ஆனால் அந்த கோபம் சாக்கடை நீரையும் மலன் மலத்தையும் அள்ளி கொண்டு போய் போடுகிற அளவிற்கு இல்லை. எப்போதுமே துப்புரவு பணியாளர்கள் போராடுவதற்கு கூட சக்தி இல்லைங்க.
ஆ,
பொழுதனைக்கும் காலையில் ஆறு மணிக்கு பணிக்கு வந்துட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு போகிறதும், இரவு ஆறு மணிக்கு வந்துட்டு மாலை ஆறு மணிக்கு வந்துட்டு விடியற்காலம் ஆறு மணிக்கு இரவெல்லாம் கூட்டிகிட்டு போய் படுத்து உறங்குவதுமான அவங்களுக்கு அதிலேயே வந்து உடல் கடை
அவங்க ஒருங்கிணைவதற்கே ஒரு சூழலே இல்லை.
சூழலே இல்லை.
ம்.
எல்லா இடத்துலையும் அவர்கள் அப்பாவிகளாக அந்த மக்களை பார்க்கிற போது நம்மளுக்கே அவ்வளவு பாவமாக இருக்கும். அந்த அள்ளி கூட்டுகிற போது, பெருக்குகிற போது அவர்கள் படுகிற நிலைப்பாடுகள், அது மனிதனை மனிதனாக கூட மதிக்காமல் இருக்கிற ஒரு துறை எதுன்னா அந்த துப்புரவு தொழிலாளர் துறை தான். யாருமே மதிக்க மாட்டாங்க. என்ன ஒழுங்கா கூட்டு அப்படின்ட்டு போவான்.
முதல்வர் முன்கள பணியாளர்கள்னு சொல்லி அங்கீகாரம் கொடுத்து அவர்களுக்கு உணவு பரிமாறி பண்ண காட்சிகள்லாம் பார்த்தீங்கல்ல,
ஏன்னா அது அதிகார மட்டத்தில் நடிப்பாங்க. அதெல்லாம் அந்த நடிப்புக்கெல்லாம் நம்ம வந்து தலையசைக்க முடியாது. ஆனால் இவர்கள் படுகிற வேதனையை அந்த அதிகார வர்க்கம் அனுபவிக்குமா? நான் கேட்குறேன், முதலமைச்சர் ஒரு நாள் இரவு தூக்கம் முடிச்சு வீதி ஊட்டிடுவாரா சொல்லுங்கள்? ஒருத்தர் பிறக்குனார்ல, நான் குப்பையை அகற்றுகிறேன்னு ஒரு பிச்சு போட்ட காகிதத்தை கையில் எடுத்துக்கொண்டு குப்பை தொட்டியில் போட்ட கதையாயிரும். அப்புறம் துப்புரவு தொழிலாளர்களுடைய இந்த கடுமையான பணிகள், அவர்கள் இந்த சென்னை மாநகரை மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் பணி செய்கிறார்கள். இன்றைக்கி மதுபான பாட்டில்களை அள்ளுவதற்கே அவர்கள் நேரம் பத்தலை. அது தெரியுமா உங்களுக்கு? வீதிகளில் போதையில் ஏறி அந்த போதையில் தூக்கி உடைக்கிற அந்த கண்ணாடிகள் எவ்வளவு பாதிப்பை உருவாக்குகிறது என்பது குடிகாரர்களுக்கு தெரியாது.
உடைந்து கிடக்கிற
அதிகார வர்க்கம் ஏன் இன்னும் அந்த பாட்டில்களை வைத்துக் கொண்டிருக்கிறது? மாற்று ஏற்பாடு பண்ணலாம்ல, எவ்வளோ வகையில் இருக்குல்ல,
எப்படியும் இதை தடுக்க மாட்டீங்க, அதனால் மாற்று ஏற்பாடாவது பண்ணுங்க அப்படின்றது.
பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதையும் பண்ணலை. ஆனால் அங்கே துப்புரவு தொழிலாளர்கள் அந்த பீங்கான்களை அள்ளுவதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். தெருநாய் வளர்க்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. தெருவில் திரிகிற நாயெல்லாம் பிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்கிறான். இப்போவும் தெருநாய்கள் எப்படி பெருகிக்கிட்டே இருக்குது? அதுகள் பேகிற மலத்தை கூட அள்ளுகிற சூழல் தான் இன்றைக்கு துப்புரவு தொழிலாளர்களுக்கு இருக்குது. இதை யாராவது பேசுகிறாங்களா?
ஆமாம், சவுக்கு சங்கர் அங்கே நடந்த ஊழலை பேசும்போது இதையும் பேசியிருக்கு, இப்படி இப்படி பேசியிருக்கணும்ன்றது.
பேசியிருக்கணும்ல. இதைத்தான் நம்ம நம்ம பேசணும். சட்டை கிழிஞ்சு சேலை ஒழுங்கா இல்லைங்க, வேலைக்கு வர்றாங்கங்க. இந்த மக்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு முதல் களப்பணியாளர்கள் என்றால் அது பொருந்தும். ஆனால் அவருடைய குழந்தைகளுக்கு இந்த அரசு என்ன செய்கிறது? அவருடைய வம்சாவளிக்கு இந்த அரசுகள் என்ன செய்ய காத்திருக்கிறது?
அதில் நடந்த ஊழலை பற்றி பேசியிருக்காரு. அதை பிரதானமாக எடுக்காமல் அவர் பேசின மற்ற விஷயங்களை வந்து பரப்பி அதில் ஒரு அரசியல் செய்கிறாங்க.
ம் இப்
இந்த தாக்குதலை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ அதான் இந்த இவ்வளவு கஷ்டப்படுகிற இந்த தொழிலாளர்கள் மீது அவதூறு பரப்புகிற வகையில் பேசியிருந்தாலும் கூட இந்த தாக்குதல் என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. காரணம், இங்கே தான் முக்கியமான ஒரு விஷயம் நான் வர்றேன். துப்புரவு தொழிலாளர்களுடைய உடைகளை போட்டுக்கொண்டு நான் கேட்குறேன், ஒரு தாக்குதலுக்கு போகிறவன் உடையோடவா போவான்? தன்னை அடையாளப்படுத்திட்டா போவான்? கொலை செய்ய போகிறவன் தன்னை அடையாளப்படுத்துவானா? நீங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் நீங்கள் பார்த்தீங்க, போகலாம்.
போராட்டத்துக்கு அடையாளத்தோடு போவாங்க.
இது போராட்டமே இல்லையே. ஏங்க பீய கரைச்சி வீட்டுக்குள்ளே ஊற்றுறான்.
போராட்டம் என்ற பேர்
நான் என்ன கேட்குறேன், பின்பக்க கதவை உடைச்சிருக்கிறாங்க.
வீட்டை கதவை உடைச்சிருக்காங்க.
அதை அதை விட இன்னொன்று இருக்குங்க, சமைச்சு சாப்பிட்ற பாத்திரங்களில் மலத்தை கரைச்சி ஊற்றிருக்கிறானுங்க. இதை விட வேற என்ன கொடுமை? வேங்க வேலுக்கு இதுக்கு என்ன வேறுபாடு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். வேங்க வேலில் மலம் தண்ணியை குடித்தான். சவுக்கு சங்கர் வீட்டில் இன்றைக்கி மலத்தை வேக வச்சு குடிக்க போகிறான். இது என்ன நிலைப்பாடு? இது என்ன புத்தி இது? சரி, வந்தவர்கள் துப்புரவு தொழிலாளர்களுடைய வேஷம் போட்டு வருகிறார்கள். உள்ள இருபது முப்பது பேர் வர்றாங்க. லைவ்ல சவுக்கு சங்கர் தோழர் வந்து பேசுகிறார். எவ்வளவு அநாகரிகமான வார்த்தைகள், எவ்வளவு கொலை மிரட்டல்கள். நான் கேட்கிறேன், இதுவரை அரசு அவர்களை கைது செய்திருக்கிறதா? ஏன் இதுவரை கைது செய்யவில்லை? அப்
இல்லை, அங்கே வீட்டில் இந்த சம்பவங்கள்லாம் அரங்கேற்றி விட்டு வெளியிலேயே வந்து போராட்டம்னு பண்ணுறாங்க. காவல்துறை எந்த நடவடிக்கையுமே இல்லை.
இல்லை, இது என்ன அணுகுமுறை? அப்ப இப்ப நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், இது அரசாங்கமே செய்திருக்கிறது, அரசாங்கத்திற்குடைய அடியாட்களை வைத்திருக்கிறது. அப்படி ஒரு அடியாள் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் என்று சொல்லக்கூடிய செல்வ பெருந்தகையை பார்க்கிறோம். நான் என்ன கேட்கிறேன்னா, செல்வ பெருந்தகை ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சந்தேகம் இருப்பது இருக்கிறது என்று வெளிப்படையாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ் மாநில பிரிவு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கா இல்லையா? இதுவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார் அருண்? எத்தனை பேரை விசாரிச்சிங்கல்ல? இருபத்தி ஆறு குற்றவாளிகள் கைது செய்து சிறையில் இருக்காங்கல்ல, ஏன் இவரை கூப்பிட்டு விசாரிக்கல? அதிகார வர்க்கம் உங்களை தடுக்கிறதா?
ஆளும் வர்க்கம் உங்களை தடுக்கிறதா?
இல்லை இல்லை இங்கே எல்லா பக்கமும் செல்வ பெருந்தகையை டார்கெட் பண்ணுறதுக்கு வேறு ஏதேனும் அரசியல் காரணம் இருக்கா? இல்லைனா உண்மையிலேயே இவருடைய பங்கீடு இருக்கா அந்த சம்பவத்தில்?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, பகுஜன் சமாஜ் கட்சி தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கான ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அதை தெளிவாக வழி நடத்தி கொண்டு போனார் அம்பேத்கர் கொள்கையில்.
இவரும் செல்வ பெருந்தகையும் அதற்கு அதில் இருந்தார்.
அப்போ அது இதுக்குள்ள வந்து சாதிய பூசல் இல்லை, சாதியம் பூச முடியாது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்கள் எந்த எந்த வேறு மாறு வேடத்தில் போனார்கள்? சுவிக்கி பணியனை போட்டுக்கிட்டு மாறு வேடத்தில் போனான்.
ஆமாம், ஸ்விக்கி டெலிவரி அந்த டிஷர்ட்லாம் போட்டுட்டு போனாங்க.
புரியுதுங்களா? இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால், ஒருவேளை ஒரு சந்தேகத்தை சொல்கிறேன், சந்தேகத்தை நான் எழுப்புகிறேன். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மரணத்தில் சுவிக்கி பணியினை போட்டு மாறுவேடத்தில் போய் வெட்டினை வெட்டியதைப் போல இன்றைக்கு சவுக்கு சங்கர் வீட்டிற்கு துப்புரவு தொழிலாளர்களுடைய உடைகளை மாட்டி மாறுவேடத்தில் போய் சவுக்கு சங்கரை கொலை செய்ய போயிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் வைக்கலாமா வேண்டாமா?
ஓகே, ரெண்டுத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க அந்த ஒற்றுமை.
ஆமாம். இப்போ இப்போ நான் சொல்கிறேன், வீரமணி தாதா அவருடைய கொலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தலை இருக்காது. அது அவருடைய ஸ்டைல்.
ஓகே, அவருடைய இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ம்
ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங் என்ன? திண்டுக்கல் மோகன்ராமனுடைய ஸ்டைல் என்ன? குதிங்காலில் முதல் வெட்டு, அடுத்து இங்கே கழுத்து வெட்டு.
ம்
இது அவருடைய ஸ்டைல். செல்வ பெருந்தகையினுடைய ஸ்டைல் மாற்று உடை அணிந்து
வேற ஒரு அடையாளத்தில் அப்போ
வேறு ஒரு அடையாளத்தோடு போய் முடிப்பது அல்லது அவமானப்படுத்துவது. இப்படித்தான் நான் பார்க்குறேன். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதுவரை குற்றவாளிகள் அங்கே போய் கலவரம் செய்தவர்களே, ரவுடிக்கு மேலங்க மனித தன்மையற்ற செயல் இது.
இல்லை, அவரை நீங்கள் ஒரு ரவுடி மாதிரி ஒப்பிட்டு பேச
எந்த மனிதனும் யோசிக்காத ஒரு விஷயம். ஒரு வீட்டுக்குள்ள பிய்ய கரைச்சி ஊத்துறது, மனித மலத்தை கரைச்சி ஊத்துறது என்ன கொடுமை அது?
இல்லை, இந்த பின்னணியில் அவர் தான் இருக்காருன்னு சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆ
எப்படி அது நம் நீங்கள் எப்படி அதை இது பண்ணுறீங்க அவர் தான் அப்படின்னு?
இல்லை, அங்கே அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தது காங்கிரஸில் இருக்கிற ஒரு ஒரு பொண்ணு அதை ரெடி பண்ணியிருக்கு. அதை நான் சொல்ல, சவுக்கு சங்கரே வெளியிட்டிருக்கிறார். அந்த பொண்ணு யார் என்னங்கிறத அவரே வெளியிட்டிருக்கு. ஒன்று என்னென்னா, எனக்கு எதிரிகள் யார் என்பதை நான் தான் தீர்மானிக்க முடியும். அது நான் தான் சொல்ல முடியும். எனக்கு அவனால் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு நான் தான் சொல்ல முடியும். நீங்கள் சொல்ல முடியுமா? நீங்கள் என்ன சொல்லலாம்?
இல்லை.
இப்படி ஒரு சம்பவம் நடக் நடக்க இருப்பதாக எனக்கும் சில தகவல் கிடைத்திருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஆணித்தரமாக உறுதியாக அவர் என்ன சொல்கிறாரு?
ம் ம்
செல்வ பெருந்தகை தான் இதை செய்கிறார். அவரை பற்றி தொடர்ச்சியாக அவர் அவர் நடத்துகிற ஊழல், அவர் நடத்துகிற சில விஷயங்களில் துப்புரவு தொழிலாளர்களுடைய இந்த கணக்கு வழக்குகளில் மிகப்பெரிய கொள்ளை நடக்கிறது. மாதத்திற்கு ரெண்டரை கோடி மூணு கோடி கொள்ளை நடக்கிறது. இந்த கொள்ளை நாம் தட்டி கேட்டதால் இப்படி ஒரு பிரச்சனையை வந்து இன்றைக்கி கொண்டு வந்து என் வீட்டில் நிப்பாட்டியிருக்காங்க. இதில் இன்னொரு செய்தியும் சொல்கிறாரு.
ம்
நான் எழும்பூருக்கு மாறி இருக்கிறேன், எக்மோருக்கு மாறி இருக்கிறேன், இந்த வீடு யாருக்குமே தெரியாது.
ஆமாம்.
நான் மூன்று மாதத்திற்கு முன்னாடி தான் எங்கள் அம்மா வாங்கி கொண்டே வச்சிருக்கிறேன்னு. ஒரு பெத்த தாய் மனநிலை என்னவாக இருக்கும்? சவுக்கு சங்கருக்கு நான் இன்னொரு கேள்வியும் கேட்குறேன். ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் ஸ்ரீமதியை நீங்கள் கொச்சைப்படுத்தினீர்கள். காதலித்தால் எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்தது. நான் கேட்டேன், சவுக்கு சங்கரை பார்த்து கேட்டேன், எப்படி எரிந்த பேருந்திற்குள் எரியாத காதல் கடிதம் கிடைத்ததை போல இப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்களே, ஸ்ரீமதியினுடைய தாயார் செல்விக்கு எவ்வளவு மனவேதனை இருந்திருக்கும். இன்னைக்கு உங்கள் தாய்க்கு மனவேதனை இருக்குல்ல, நாங்கள் உணர்கிறோம்.
எல்லா எல்லாருமே இதில் கொந்தளிக்கிறோம்.
இதில் எனக்கு இருக்கிறது என் தாய்க்கு நேர்ந்த அவமானம் அது, அதை நான் அப்படி பார்க்கிறேன். சவுக்கு சங்கர் பார்க்கல, அது வேறு விஷயம். அந்த தாய்க்கு முன்னாடி தன்னுடைய மகனை இழிவாக பேசுவது, கேவலமாக பேசுவது, அவருடைய பர்சனல் சுய வாழ்வை பற்றி விமர்சனம் செய்வது எவ்வளவு அருவருக்கத்தக்கது, கேவலமானது என்றால் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சக்தி யார்? அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார் செல்வ பெருந்தகையை.
சரி, நடவடிக்கை ஏதாச்சும் இருக்குமா? பகிரங்கமாக குற்றம் சாட்டுறாரு காவல் ஆணையர், அவர் மேலேயே அவர் மேலேயும் குற்றம் சாட்டுறாரு.
நான் கேட்குறேன், காவல் ஆணையரை பார்த்து கேட்குறேன்,
அதனால வழக்கு சிபிசிஐடிக்கு
இந்த காவல் ஆணையரை பற்றி நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையர் அவர்களே, ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் செல்வ பெருந்தகை மீது அந்த கட்சி குற்றச்சாட்டு நடத்தியது, விசாரித்தீர்களா?
முகாந்திரம் இருந்தால் காவல்துறை விசாரிக்க போகுது. முகாந்திரம் இல்லாத பட்சத்தில் எப்படி இது?
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பெரிய பேரியக்கம், இந்தியாவுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிற பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு பிரிவு ஒருத்தரை பார்த்து குற்றம் சாட்டுகிறது என்றால் பேருக்காவது நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சுருக்கணும். என்ன உங்களுக்கு குற்றச்சாட்டு வந்திருக்கு, நீங்கள் ஏதாவது பண்ணலாம்.
குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு என்கொயரியாவது பண்ணிருக்கு.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் எந்த தவறும் செய்ய, நான் பேசுகிறேன், சம்மன் வருது, போய் ஆசராகிறேனே, என்னை கூப்பிட்றாங்களே, பத்து தடவை கூப்பிட்றாங்க என்னை ஃபோன் போட்டு, வர்றீங்களா இல்லையா? போகலைன்னா என்ன செய்வாங்க?
கைது.
கைது. அப்போ இவருக்கு என்ன? இப்போ எனக்கு ஒரு சட்டம், அவருக்கு ஒரு சட்டமா? அப்போ இந்த வழக்கில் குற்றச்சாட்டு இன்னைக்கு சவுக்கு சங்கர் வைக்கிறாரு.
ம்
பகுஜன் சமாஜ் கட்சி குற்றச்சாட்டு வச்சு விசாரிக்கலை. இன்னைக்கு சவுக்கு சங்கரே குற்றச்சாட்டு வைக்கிறாரு. விசாரிக்குமா? விசாரிக்கணும். ஏன் விசாரிக்கலாம்? விசாரணைங்கிறது அடுத்த கட்டம். கலவரம் பண்ணியிருக்கிறான், வீட்டுக்குள்ளே போய் தாக்குதல் நடத்தியிருக்கிறான், கதவுகளை உடைச்சிருக்கிறான், சவுக்கு சங்கருடைய காரையும் உடைச்சிருக்கிறான். இவங்களை கைது பண்ணுறதா இல்லையா? அது எவனாக இருந்தாலும்
குறைஞ்சபட்சம் இதை இதை செய்தவர்களையாவது கைது செஞ்சிருக்கணும்.
செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஏன் கைது பண்ணலை? அப்போ அரசு பின்னால் இருந்து செல்வ பெருந்தகை இயக்குதா? செல்வ பெருந்தகை இது போன்ற திட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரா? மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்க. காங்கிரசினுடைய தமிழ்நாடு பிரிவு தலைவரை மாற்ற வேண்டும் என்று அந்த கட்சியினரே இன்னைக்கு போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க, பலமுறை தூக்கியிருக்காங்க. ஏன் இதை இன்னும் கவனத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கவனத்தில் எடுத்துக்கல?
டெல்
என்ன காரணம்? இதுவரை காங்கிரஸ் பெரிய இயக்க தலைவர்களை எத்தனை பேர்? குமரி ஆனந்தன் இருந்தார், தங்கபாலு இருந்தார், எவ்வளோ பேர் இருந்தாங்களே, எவ்வளோ ஆளுமைகள் இருந்தாங்களே, அவங்க மேலெல்லாம் அந்த குற்றச்சாட்டு வந்ததா? இன்னைக்கு இவர் மேலே குற்றச்சாட்டு வருதுன்னு சொன்னால் கூப்பிட்டு விசாரிக்கணுமா இல்லையா? அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர் எந்த தப்பு வேணாலும் பண்ணலாம், நாங்கள் கூப்பிட்டு விசாரிக்க கூடாதுன்னு சொன்னால் என்ன சட்டம், என்ன நீதி தமிழ்நாட்டில்? மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையர் அவர்களுக்கு உங்கள் மேலே நான் மரியாதை வச்சுருக்கேன், மதிப்பு வச்சுருக்கேன். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் பின்னணியில் ஒளிந்திருந்தவர்களை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்தியிருக்கிறீர்கள், மதிக்கிறேன். இந்த வழக்கையும் அதே போல் எடுங்கள். நாளைக்கு சவுசங்கருக்கு பேராபத்து, உயிராபத்து இருக்கிறது, நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். இந்த பேராபத்திலிருந்து அவரை விடுதலை செய்ய வேண்டுமானால் அவருக்கு உரிய பா கோ ஏங்க நேற்று அவர் வீட்டில் இருந்தால் கொண்டிருப்பானுங்க.
அவர் பேராபத்துன்னா என்ன? அவரை அவரை வந்து அடித்து கொண்டிருப்பாங்க.
ஆமாம், சுவிக்கி பணியம் போட்டுக்கிட்டு போய் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டியதை போல துப்புரவு தொழிலாளர்களுடைய மாற்று உடையை மாற்றிக்கொண்டு இன்னைக்கு நேற்று சவுக்கு சங்கரை வெட்டியிருந்தால் நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? நான் கேட்குறேன், இவர் வந்து சமூகத்தில் நடக்கிற அவலங்களை தோல் உரிக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இவர் மீது தட்டு இருக்குன்னு உளவுத்துறைக்கு தெரியாமல் இருக்கா? ஏன் இவருடைய வீட்டுக்கு பாதுகாப்பு போடலாம்?
ம்.
எவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களா? ஏன் இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல? அப்போ அரசு என்ன நிலைப்பாடு எடுக்கிறது? அதிகார வர்க்கம் என்ன நிலைப்பாடு இருக்கிறது? சவுக்கு சங்கரா செத்தா செத்துட்டு போகிறான், நம்ம நிம்மதி ஆட்சி ஆளலாம், எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வரான்.
பேசுகிறவங்கள முடக்கணும்னு பார்க்குறாங்க, முடிக்கணும்.
என்ன சாதாரணமான என்னையே முடக்கிற நினைக்கிற இந்த அரசு சவுக்கு சங்கரை முடக்காதான் என்ன சொல்லுங்க? அப்போ இது எல்லாமே மிகப்பெரிய அதிகார வர்க்கத்தின் கீழ் நடக்கிற அட்டூழியங்கள். இந்த அட்டூழியங்களை தடுத்து நிறுத்தாமல் போனால் உங்களுக்கும் ஆபத்து, எனக்கும் ஆபத்து. சவுக்கு சங்கர் விடயத்தில் செல்வ பெருந்தகைதான் குற்றவாளி என்றால் உளவுத்துறைக்கெல்லாம் எல்லாம் தெரியும், உளவுத்துறைக்கு தெரியாம எல்லாம் இருக்காது. ஏன் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள்? ஏன் கைது செய்யாமல் இருக்கிறார்கள்? முப்பது பேர் நேற்று போய் கலவரம் பண்ணியிருக்கான்.
ம்.
இன்றைக்கி வர கைது நடவடிக்கை இல்லை. அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் செய்தியாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வர பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் நானும் பேசிகிட்டு இருக்கிறோம் அந்த விஷயத்தை. கைது பண்ணலைன்னா அப்போ இதுக்கு பேர் என்ன சொல்லுங்கள்? நான் போய் ஒருத்தன் வீட்டில் கல்லை விட்டு வீசிட முடியுமா? நீங்களும் நானும் போய் ஒரு வீட்டில் போய் பிய்ய கரைச்சி ஊற்றிட முடியுமா?
இப்போது ஆட்சியாளர்களுடைய அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய அனுமதி பெற்று திட்டமிட்டு இது நடந்திருக்குன்றீங்க.
நடந்துரு அப்படி தான் இப்போ வருது. கைது பண்ணலைன்னா அதை தான் சொல்லுவோம். இப்போ நீங்கள் கைது பண்ணலைன்னா நீங்கள் தான் நடத்தியிருக்கிறீங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. எப்படி சுவிக்கி பணியனும் துப்புரவு தொழிலாளர் பணியனும் ஒருவரை அடையாளம் காட்டுகிறதோ, இதற்கு பின்னால் நீங்கள் கைது செய்யலைன்னா உங்களையே அடையாளம் காட்டும். இது இயற்கை. ஆகையால் இந்த ஆட்சியில் தொடர்ந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கொலைகள் நாலு ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. இந்த ஆண்டு மூன்று மாதத்துக்குள் நூற்றி ஐம்பத்தி ஆறு கொலைகள் நடந்திருக்கிறது. இதை நான் சொல்லல, பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசு நல்ல விதமாக நடக்கணும்னு பேசுகிறோம், திருந்துங்கன்னு நம்ம சொல்கிறோம், அடுத்த முறை நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக இப்படி செய்தால் உங்கள் ஆட்சி இந்த மண்ணிலிருந்து காலகாலத்துக்கும் அகற்றப்படும்.
மிக்க நன்றி.
நன்றி.